துதி, ஸ்தோத்திரம், அல்லேலூயா என்றால் என்ன என விரிவாக பார்க்கலாம். முதலாவது துதி என்றால் என்ன என பார்ப்போம். துதி என்றால் ஒருவரின் தன்மையை அல்லது அவர் நமக்கு செய்தவற்றை சொல்லி புகழ்வது ஆகும். தமிழ் வேதாகமத்தில் துதி, துதியுங்கள், துதிப்பேன், துதித்து போன்றவை மொத்தம் 252 முறை வருகிறது. ஆனால் அவை மூல பாஷையில் வரும்போது வேறு சில வார்த்தைகளைக் கொண்டு கொஞ்சம் ஆழமாக உணர்த்தப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் குளோரி, பிரேசிங், பிளஸ், ப்ரே என்றும் thanks என்றும் அர்த்த வித்தியாசங்களுடன் காணப்படுகிறது.
உதாரணத்திற்கு ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில், மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பேரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளைப்பேறு நின்று போயிற்று என பார்க்கிறோம்.
இந்த வசனம் ஆங்கிலத்தில் பிரேஸ் அல்லது thanks என்றும் எபிரேயத்தில் யாதாவ் என்றும் இருக்கிறது. யாதாவ் என்றால் கரங்களை நேராக ஈட்டியைப் போல நீட்டி பயத்தோடு பக்தியோடு நன்றி அல்லது துதியை சொல்வது ஆகும். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? இந்த வசனம் ஆங்கிலத்தில் குளோரி என்றும் எபிரேயத்தில் தெஹில்லா என்றும் இருக்கிறது. தெஹில்லா என்றால் சத்தமான பாடல்களாக மகத்துவங்களை எடுத்துரைப்பது. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், பின்பு 4ஆம் வருஷத்திலே அவைகளின் கனிகளெல்லாம் கர்த்தருக்கு துதி செலுத்துகிறதற்கேற்ற பரிசுத்தமாயிருக்கும். இந்த வசனம் ஆங்கிலத்தில் பிரேஸ் என்று வந்தாலும் எபிரேயத்தில் ஹில்லூல் என்றும் இருக்கிறது. ஹில்லூல் என்றால் விளைச்சலை கொடுத்த தேவனுக்கு நன்றி என்று எடுத்துரைப்பது.
1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயந்தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பெலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயரப்பண்ணுவார் என்று துதித்தாள்.
இந்த வசனம் ஆங்கிலத்தில் பிரேட் என்று வந்தாலும் எபிரேயத்தில் பாவ்லால் என்றும் இருக்கிறது. பாவ்லால் என்றால் நீதிக்காய் முறையிட்டு பெற்றுக்கொண்டவற்றிற்கான விண்ணப்பம் அல்லது துதி அல்லது முறையீடு என்று பொருள். அடுத்ததாக ஸ்தோத்திரம் என்றால் என்ன என பார்க்கலாம். ஸ்தோத்திரம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு தமிழில் நன்றி என்று பொருள். இந்த ஸ்தோத்திரம் என்ற வார்த்தை தமிழ் வேதாகமத்தில் 106 முறை காண முடியும்.
ஆங்கிலத்தில் பிளஸ்ட் அல்லது பிரேஸ் என்றும் எபிரேயத்தில் பாராக் என்றும் இருக்கிறது. பாராக் என்றால் முழங்கால்படியிட்டு நன்மை செய்த தேவனுக்கு நன்றி சொல்லுதல். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின்படி, என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆங்கிலத்தில், And he said, Blessed be the Lord God of my master Abraham. 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தின்படி, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. இந்த வசனம் ஆங்கிலத்தில், O give praise to the Lord, for he is good, for his mercy is unchanging forever என வருகிறது. அடுத்ததாக அல்லேலூயா என்றால் என்ன என பார்க்கலாம். அல்லேலூயா என்ற எபிரேய வார்த்தைக்கு தமிழில் தேவ நாமம் மகிமைப்படுவதாக என்று அர்த்தம். இந்த வார்த்தை தமிழ் வேதாகமத்தில் 26 முறை வருகிறது. சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தின்படி, பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அல்லேலூயா. இந்த வார்த்தையை தமிழில் இருப்பது போல அப்படியே விட்டுவிடாமல் மொழிபெயர்த்து பிரேஸ் டு the Lord என்று வருகிறது. சில நவீன மொழிபெயர்ப்புகளில் அல்லேலூயா என்றே உபயோகித்திருக்கிறார்கள். For more videos subscribe and like my channel.